எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாக ஆளையே காணோம். சாப்பிட்டாச்சா? லைக் போட்டே, நன்றி நன்றி நண்பா. சாப்பிட்டீங்களா? பவிமா, என்ன பவிமா டக்குன்னு அப்படி சொல்லிட்ட சுமனை? மனசு கஷ்டப்பட போறான் சுமனு. சாப்பிட்டேன்மா. ஓகே ஓகே நண்பா, ஓகே. பவி அண்ணா, என் குழந்தைகளுக்கு நீங்கள் தான் தாய் மாமன், சீர் முக்கியம் பிரதர். ஐயோ ஏய் குழந்தைங்க இருக்கான்டா சுமனே. எப்பா அவன் சின்ன பையன் பானா, அவன் சின்ன பையன் தான். பயப்புள்ள செம்ம சேட்டை பண்ணும் போல. ஆமா சுமனே, ஆமா நல்லா பேசுறாங்கல்ல. Veerasamy hi Veerasamy, good morning. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா நண்பா? ஐயோ காசு இல்லை சாமி. பாத்தியா பவிமா, இவன் இப்படிதான் தப்பிப்பான் பவிமா. நானும் ரொம்ப நாளாக மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறான் ஜாயின் பண்ணுறான்னு சொல்கிறேன், அதுவே இவன் ஜாயின் பண்ண மாட்டேங்கிறான். இவன் எப்படி தான் சீர் செய்வான் வந்து சுமனு? விவரம் பவிமா இவன். ஜீரோ டைம் ஹாய் தங்கச்சி, ஹாய் ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா bro? Hi Vicky, good morning Vicky. பவிமா உன் சித்தப்பா வந்துட்டேன், வாடா ஸ்ரீதரு, வாடா வாடா. டீ கோட் என்ன சொல்றீங்க? இந்த பொண்ணை ஸ்ரீ மூஞ்சில கபடி ஆடின புள்ள. அக்கா உங்க லைவ் அடக்கி வாசிக்கிறேன் விட்டா? ஐயோ வேணா பாவிமா, வேணா பாவிமா, வேணா பாவிமா. Beautiful Devakumar, thank you thank you. The GOAT படம் வேற லெவலா? விஜய் படங்களா? படம் பார்த்துட்டீங்களா? இன்னைக்கு தானே ரிலீஸ் இருந்தாங்க, அதுக்குள்ள பார்த்துட்டீங்களா? ஜீரோ டைம் படம் பார்த்துட்டீங்களா? சூப்பர் சூப்பர் பியூட்டிஃபுல், தேங்க்யூப்பா, thank you Devakumar bro. Syed சாதிக்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா, குட் மார்னிங் அண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா? தினமும் எப்போ லைவ் போடுவ தங்கச்சி? ஆனால் பகலில் மட்டும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைம் வருவேண்ணா. நைட்டு வந்து ரெகுலராகவே நைன் தேர்ட்டி வந்துடுவேன், சரிங்களா? நைன் தேர்ட்டி டென் ஓ கிளாக்ல வந்துடுவேன். டேய் சுமனு சித்தப்பு எங்கே போன? சேலத்திலிருந்து உங்கள் வீரமணி. ஹாய் மேடம், சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் வீரமணி ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ப்ரோ. ஸ்ரீ ஐயோப்பா வாங்க மானகெட்டவன் ப்ரோ. ஐயோ நீங்கள் இந்த பேரை சொல்ல ஒரு மாதிரியாக இருக்குது. நான் சொல்லிட்டேன் உங்களை, கொஞ்சம் இந்த பேரை சேஞ்ச் பண்ணுங்க ப்ரோ, சரிங்களா? ஐடியா. வணக்கம் வணக்கம் ப்ரோ, சாப்பிட்டீங்களா ப்ரோ? அந்த பேர் சொல்ல எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, ஓகேவா? இல்லை உங்கள் பேரையாவது சொல்லுங்க. ஓகே, உங்கள் பேரையாவது சொல்லுங்கள், கரெக்டாக நான் புரிஞ்சுக்கிறேன். சாப்பிட்டு இருந்தேன்டா பவி பேத்தியா. என்னடா பேத்திங்கிற பொண்ணுங்கிற என்னடா? தங்கச்சி மூணு மணிக்கு போயாச்சு தங்கச்சி. ஓ காலையில் மூணு மணிக்கானா ஃபஸ்ட்டு ஷோவா? சூப்பர் சூப்பர்ண்ணா. தளபதி வெறியறதுக்கு நீங்கள் தளபதி வெறியர்னா தீவிர ரசிகர், தீவிர ரசிகர். சித்தப்பா சும்மா அண்ணா பாவம், என்ன சொல்கிறீங்க? எதுக்கு உன்னைய திட்டுறா? தலை இருக்கார் தங்கச்சி. விஜயகாந்த் ஒரு சீன் வருவார். விஜயகாந்த் ஒரு ஒரு சீன் வருவாரா? உண்மையாவா? என் பெயர் ராஜபூபதி. சரிங்க நண்பா, இனிமேல் ராஜபூபதினு கூப்பிட்றேன், ஓகேவா? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அந்த பேரை கேட்க சொல்கிறதுக்கு, சரிங்களா? நீங்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, பேசுறதுக்கு அது ஒரு பே பேர் மட்டும் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, ஓகேவா? ஏன் அந்த நேமை வச்சிங்கன்னு தெரியல. ஒருவேளை வந்து அப்போ தான் வந்து மறக்காதுங்கிறதுக்காக வச்சிங்களா ஐடி வந்து? என் பெயர் ராஜபூபதி. சூப்பர் பேர் ராஜபூபதி. நான் ராஜான்னு சொல்கிறேன், ஓகேங்களா? நான் ராஜான்னு சொல்கிறேன். நீயே கேளு. அது அதுக்கு அடுத்து விடாமுயற்சி. Good fat ugly Atlee Atlee super super. டேய் சுமனே, நீ என் பேத்திக்கிட்ட ஏதாவது எடக்கு மடக்கா பேசியிருப்பா, அதான் திட்டிருப்பா. சித்தப்பா இப்படிதான் அக்கா கிறுக்கு பிடிக்கும். ஜோக்ஸ் சொல்லவா தங்கச்சி? ஆ சொல்லுங்க நான் சொல்லுங்க. தனித்துவமாக தெரிய வேண்டும் என்று அதான் புரியுது. இன்னும் கொஞ்சம் நல்ல ஐடியா வச்சிருந்துருக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா இது வந்து உங்களை வந்து உங்கள் உங்களோட கேரக்டர் வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரி இந்த ஐடி.